கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைய காலை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு மூன்றாவது இஸ்ரேலிய அரேபிய யுத்தத்தை பற்றி பார்க்கலாம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருடம் தொடங்கியது. இரண்டாவது இஸ்ரேலிய அரேபிய யுத்தம் முடிந்து சில வருடங்கள் தான் ஆனது. திரும்பவும் யுத்த மேகங்கள் இஸ்ரவேலை சூழ ஆரம்பித்தது. எல்லா அரபு நாடுகளும் வல்லரசுகள் உதவியுடன் தங்கள் இராணுவ பலத்தை அதிகரித்து கொண்டது. எல்லா அரபு நாடுகளும் ஒன்று சேர்ந்து இனி இஸ்ரவேலை முழுவதுமாக அழித்து உலக வரைபடத்தில் இல்லாமல் இருந்து இஸ்ரவேல் என்ற நாடு இல்லாமல் பண்ண வேண்டும் என்று திட்டம் போட்டார்கள். எகிப்து தொண்ணூறாயிரம் இராணுவ வீரர்களையும் தொள்ளாயிரம் டாங்குகளையும் சீனாய் பகுதியில் நிறுத்தி யுத்தத்துக்கு தயாரானது. எகிப்தின் விமானப்படைகள் விமானப்படையின் விமானங்களை எந்த நேரத்திலும் இஸ்ரவேலை தவிடு பொடியாக மாற்ற ஆயத்தமாய் தன்னுடைய இராணுவ தளங்களை வெளியே நிறுத்தி வைத்து போர்க்கோலம் மூண்டது. இஸ்ரவேல் நாட்டை தாக்குவதற்கு காத்து கொண்டிருந்த நேரத்தில் இஸ்ரவேல் தனிமையாக இந்த யுத்தத்தை சந்திக்க நேரிட்டது. உலகம் உலகெங்கும் எங்கும் உள்ள யூதர்கள் தாய் தாயகத்திற்கு நன்கொடையை அனுப்பி தாய்நாட்டின் கரங்களை பலப்படுத்தினார்கள். இஸ்ரவேல் தன்னை பாதுகாத்த பாதுகாத்து கொள்ள வேண்டுமானால் முதலில் இந்த யுத்தத்தை ஆரம்பிக்க வேண்டும். எல்லா அரபு நாடுகளும் சுற்றி வல்லரசுகளின் துணையோடு யுத்தத்திற்கு தயாராக நிற்கிறது. அதே வேளையில் அரேபியர்கள் முதலில் இந்த யுத்தத்தை தொடங்கியிருந்தால் இஸ்ரவேல் நாடு சு தூள் தூளாக போயிருக்கும். ஆனால் இஸ்ரவேல் தன்னை சுதாகரித்து கொண்டது. அப்பொழுது இஸ்ரவேலிய இராணுவ அமைச்சரான மோசே டயான் துணிச்சலாக செயல்பட்டு யுத்தத்தை ஆரம்பித்தான். அதன்படி ஜூன் மாதம் ஐந்தாம் நாள் அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு இஸ்ரவேலிய போர் விமானங்கள் மின்னல் வேகமாக எகிப்தின் இராணுவ இலக்குகள் மேல் யுத்தத்தை ஆரம்பித்தது. வெளியே ஆயத்தமாய் நிறுத்தப்பட்டிருந்த எகிப்தின் போர் விமானங்கள் நொறுக்கப்பட்டன. அரேபிய இராணுவம் எதிர்பாராத தாக்குதலினால் செய்வது அறியாமல் திணறியது. யோர் யோர்டான் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பின்வாங்கியது. சிரியா கோலான் பகுதியை இழந்தது. மேலக்கரை யூதர்கள் வசமாயிற்று. இந்த யுத்தத்தில் இஸ்ரவேலுக்கு கிடைத்த பெரிய வெற்றி என்னவென்றால் பழைய எருசலேம் யூதர்கள் வசம் வந்தது. இஸ்ரவேலிய போர் விமானங்கள் எருசலேமின் புனித ஸ்தலங்களை தாக்காமல் மிகவும் கவனமாக எருசலேமை கைப்பற்றினார். மோசே டயான் அவர்கள் தலைமையில் இஸ்ரவேலிய இராணுவ வீரர்கள் வெற்றி முழக்கத்துடன் எருசலேமுக்குள் நுழைந்தனர். இஸ்ரவேலிய வீரர்கள் உணர்ச்சி பொங்க பொங்கா உணர்ச்சி பெருக்கால் ஆனந்த சத்தமிட்டு கண்ணீர் விட்டு அழுது வெற்றியை கொண்டாடினார்கள். எருசலேம் தேவாலயத்தில் இன்று அழிந்து போகாமல் இருக்கும் மேற்கு சுவரின் மேல் ஏறி ஏறி சோஃபார் என்ற ஆட்டுக்கொம்பினால் ஆன கருவியை ஊதி பழைய ஏற்பாட்டு முறைப்படி வெற்றியை கொண்டாடினார்கள். அப்போதைய இராணுவ அமைச்சரான மோசே டயான், தாங்கள் கடைசி முறையாக எருசலேமை பிடித்து விட்டோம், இனி அதை விட்டு வெளியேற மாட்டோம் என்று பிரகடனம் செய்தார். கர்த்தராகிய இயேசு சொன்னார், புற ஜாதிகளின் காலம் நிறைவேறும் வரை எருசலேமும் புற ஜாதிகளால் மிதிக்கப்படும் என்ற தீர்க்க தரிசனத்தின்படி இது நடந்தது. இதை வேதாகமத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதியோடு புறஜாதியாரின் காலம் நிறைவேற சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின் முதல் முறையாக புறஜாதியாரின் கையிலிருந்து எருசலேம் யூதர்கள் கையில் வந்தது. இது கர்த்தரையா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன் நிறைவேற வேண்டிய முக்கியமான ஒரு தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலாகும். இந்த மூன்றாவது இஸ்ரவேலிய அரேபிய யுத்தத்தில் பலனாக அரேபியரின் பலன் முறிந்தது. ரஷ்யா எகிப்துக்கு கொடுத்த மூன்று பில்லியன் டாலர் இராணுவ தளங்கள் இந்த யுத்தத்தில் இஸ்ரவேலி இராணுவத்தினால் அழிக்கப்பட்டன. இந்த யுத்தத்தின் பலனாக இஸ்ரவேல் தன்னுடைய எல்லையை எட்டாயிரத்தி ஐநூறு சதுர மைலிலிருந்து முப்பத்தி நாலாயிரம் சதுர மைலாக அதிகரித்து கொண்டது. எருசலேம் யூதர் வசமாயிற்று. இப்படி இருபத் பன்னிரண்டு அரபிய நாடுகள் வரசு வல்லரசுகளின் துணையோடு யுத்தத்தில் களமிறங்கிய போது இஸ்ரவேல் நாடானது தன்னம் தனிமையாக நின்று கொண்டு இந்த யுத்தத்தை சந்தித்தது. இழந்து போன இடங்களை மீட்க வேண்டுமானால் கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்றார் என்பதில் யாரும் மறக்கக்கூடாது. தெய்வ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஆபத்து ஆபத்தில் துக்கத்தில் வியாதி படுக்கையில் அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்க முடியாமல் தவித்து கலங்கி நிற் அழுது கொண்டு நிற்கும் போது உங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்டு ஒருவர் இறங்கி வருவார். அவர்தான் நாம் ஆராதிக்கிற இயேசு. அவர் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிறவர். உங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்டு அப்படியே விட்டு விட்டு போகிறவர் அல்ல. உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுப்பார். தொடர்ந்து கேளுங்கள் நான்காம் இஸ்ரவேலிய அரேபிய யுத்தத்தை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.